கிருஷ்ணகிரி அருகே புகழ்பெற்ற கணவாய்பட்டி பெருமாள் கோவிலில் புரட்டாசி முதல் சனிக்கிழமை முன்னிட்டு குவிந்த பக்தர்கள் முடி காணிக்கை செலுத்தி புனித நீராடி குடும்பத்துடன் பெருமாளை தரிசனம் செய்து வழிபட்டனர். நாடு முழுவதும் புரட்டாசி மாதம் பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் 5 சனிக்கிழமைகளில் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் பெருமாள் கோவில்களுக்கு சென்று முடி காணிக்கை அளித்து புனித நீராடி வழிபாடு நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே உள்ள புகழ்பெற்ற கணவாய்பட்டி பெருமாள் கோவிலில் சிறப்பு அலங்காரத்தில் பெருமாளப்பன் சாமி காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் கிருஷ்ணகிரி, பர்கூர், தருமபுரி, காவேரிப்பட்டினம், சூளகிரி, ஓசூர் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்துடன் வருகை தந்து முடி காணிக்கை செலுத்தியும் அங்குள்ள குளத்தில் புனித நீராடியும் நெற்றியில் நாமமிட்டு பெருமாள் சுவாமியை வழிபட்டனர். மேலும் பக்தர்கள் வருகையை முன்னிட்டு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. பாதுகாப்பு பணியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டிருந்தனர். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்திலிருந்தும் கோவிலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது.